முட்டை குழம்பு செய்யறதுக்கு ஃபஸ்ட்டு வந்து நம்ம மசாலா வந்து வறுத்து எடுத்துக்கலாம். அதுக்கு எண்ணெய் வந்து சேர்த்துக்கிறேன். ரெண்டு லவங்கம், ஒரு ஏலக்காய், சின்னதாக ஒரு துண்டு பட்டை, சோம்பு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். சின்ன வெங்காயம் ஒரு பத்து பன்னெண்டு இருக்கும், அதையும் சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். எல்லாம் சேர்த்து ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதங்கட்டும். இப்போ எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இதில் எல்லா மசாலும் சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் கால் டீஸ்பூன், மிளகாத்தூள் ஒரு டீஸ்பூன், தனியாத்தூள் ஒரு டீஸ்பூன், கரம் மசாலா அரை டீஸ்பூன். இது எல்லாம் சேர்த்து எண்ணெயில் கொஞ்ச நேரம் வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். ஒரு கால் முடி தேங்காய் எடுத்து துருவி எடுத்துக்கிட்டு அந்த தேங்காய் இதிலே சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா வதக்கி கொடுத்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இந்த கடாயில் சூட்லேயே தேங்காய் வந்து ஆறிச்சுன்னா நம்ம அரைச்சிக்கலாம், ரொம்ப நேரம் வதக்க வேணாம். இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். இது நல்லா சூடு ஆறட்டும், அரைச்சி எடுத்துக்கலாம். மசாலா வறுத்த அதே கடாயில் முட்டையை வந்து வறுத்து எடுத்துக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கிறேன். மிளகாத்தூள் ஒரு கால் டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். நான் ஒரு ஆறு முட்டை வேக வச்சு எடுத்துருக்கிறேன். அந்த முட்டையை எடுத்து எண்ணெயில் போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். முட்டை நல்லா வறுந்துடுச்சு. இப்போ வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இப்போ இதே கடாயில் நம்ம வெங்காயம் தக்காளியெல்லாம் வதக்கிக்கலாம். ஒவ்வொன்றுத்துக்கும் நம்ம வேறு கடாய் மாற்றணும்னு அவசியம் இல்லை. எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. கடுகு சேர்த்துக்கிறேன். கடுகு நல்லா பொரிஞ்சிடுச்சு. அஞ்சு பெரிய வெங்காயம் எடுத்து பொடியாக கட் பண்ணிக்கிட்டு அந்த வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. ஒரு அரை கிலோ தக்காளி எடுத்து பொடியாக நறுக்கிக்கிட்டு அந்த தக்காளி சேர்த்துக்கிறேன். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். தக்காளி வெங்காயம் நல்லா வெந்து நல்லா மசிஞ்சு வரணும். அந்த அளவுக்கு வந்து நம்ம வதக்கிக்கணும். வெங்காயம் தக்காளி எல்லாம் வந்து நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம அரைச்ச மசாலா வந்து சேர்த்துக்கலாம். பாருங்க, நம்ம வறுத்த தேங்காய் எல்லாம் வந்து சின்ன வெங்காயம் எல்லாம் வந்து மிக்சியில் போட்டு நைஸாக அரைச்சி எடுத்துக்கிட்டு இப்போ அந்த விழுது சேர்த்துக்கலாம். அரைச்ச விழுது சேர்த்ததுக்கப்புறம் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்கட்டும். மசாலா சேர்த்து நல்லா வதங்கிடுச்சு. இப்போ மிக்சியில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அதை அலசி ஊற்றிக்கிறேன். இந்த முட்டை குழம்பு வந்து சாதத்துக்கு, சப்பாத்தி, தோசை, இட்லி எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. நான் வந்து சாதத்துக்கு தான் செய்கிறேன். பாருங்கள், குழம்பு வந்து நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ வந்து முட்டை சேர்த்துக்கிறேன்.
முட்டை சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து நல்லா வதங்கட்டும். மசாலாலாம் அரைச்சி ஊற்றி தேங்காயெல்லாம் சூப்பரான ஒரு முட்டை குழம்பு நம்ம செஞ்சிட்டோம். இந்த குழம்பு நீங்கள் சப்பாத்தி கூட சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ சூப்பராக. நான் அதிகமாக வந்து சப்பாத்தி கூட தான் செய்வேன். இன்றைக்கி வந்து நான் சாதத்துக்கு தான் செஞ்சுருக்கிறேன். முட்டை குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம்.